ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பூரி உருளைக்கிழங்கு மசாலா தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியான வேலை, எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ஆயிலெலாம் கொஞ்சம் ஹீட் ஆனதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டு இப்போ கடுகு லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் நம்ம இதில் ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாய் பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. உளுந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து எல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆயாச்சு. இதில் நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே ஒரு நாலு மீடியம் சைஸ் பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபியில் வெங்காயம் நல்லா வசங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வசங்கி இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம மொத்தமாக சேர்த்து விசில் போட தான் போகிறோம். வசக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ அதில் சேர்த்துடலாம். இது கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் இருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அப்புறம் மசிச்சுட்டு இதில் சேர்ப்பாங்க. நம்ம அப்படி ஒன்றும் சேர்க்காண்டா மொத்தமாக குக்கரில் விசில் போட்டு எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிரும். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம், வேறு எந்த தூளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியும் உருளைக்கிழங்கும் கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் எக்ஸ்ட்ராவாக உப்பு சேர்க்குறேன். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்து இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு விசில் போடுங்க. இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ விசில் போட்டுடலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் கிட்ட போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வரும். அப்போ தான் நமக்கு மசியதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போது குக்கர் மூடி வச்சு மூடி விசில் போட்டுடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு எல்லாம் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்து இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி மசிய முடியும். அதனால உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நீங்கள் மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் பூரி கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் நமக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ இதிலே மல்லி இலைகளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சு பூரி செஞ்சிடலாம். அதுக்கு நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் கோதுமை மாவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதிலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு எல்லா இடம் படம் மாதிரி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதிலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எவ்வளோ தூரம் நம்ம பிசைஞ்சு விடுறோமோ அவ்வளோ தூரம் பூரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம வேறு எந்த பொருளுமே சேர்க்கல, உப்பும் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பூரி.
இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பூரி மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போது நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு உருண்டை உருண்டை போட்டு வைக்கலாம் பூரி சுடுறதுக்கு. நீங்கள் எந்த அளவில் பூரி உங்களுக்கு வேணுமோ அந்த அளவில் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போது மாவெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இதை நம்ம ஒரு பூரி ப்ரெஸ்ஸில் பரத்தி எடுத்துடலாம். பூரிக்கு எப்போவுமே மாவை ரொம்ப நைஸாக பரத்தி எடுக்காதீங்க, கொஞ்சம் கட்டியாக இருக்கட்டு. அப்போ தான் நமக்கு உப்பி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக பரத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எப்போவுமே பூரி பொரிக்கும் போது ஆயில் ஹை ஹீட்டில் தான் இருக்கணும். அப்போ தான் பூரி சுடும்போது சூப்பராக இருக்கும். பூரியும் நல்லா உப்பி வரும். பாருங்கள், நமக்கு பூரி எவ்வளோ சூப்பராக உப்பி வருதுன்னு. இதில் நான் ரவை எதுவுமே சேர்க்கவே இல்லை, ஆனாலும் நமக்கு எவ்வளோ சூப்பராக உப்பி வருதுன்னு பாருங்கள். நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச மீதி மாவை எல்லாத்தையும் பரத்தி இந்த மாதிரி பூரி பொரிச்சு எடுத்துடலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் லைட்டாக பொரிய விடுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பூரி. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்து சேர்த்து பொரிச்சு எடுத்துருங்க. இது என்னோட ஸ்டைல் ரெசிபி. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஈஸியான ரெசிபி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களில் யாருக்காவது பூரியும் உருளைக்கிழங்கு காம்பினேஷன் நல்லா பிடிக்கும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுலேயே பூரியும் உருளைக்கிழங்கும் ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கும் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம இந்த மாதிரி செஞ்சிருங்க, ரொம்ப ஈஸியாக வேலை நமக்கு ரொம்ப மிச்சமாயிரும்.